இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அருண் நேருவுக்கு எதிராக நிர்வாகிகள் பெரம்பலூரில் தொடரும் உள்குத்து, தொகுதிக்குள் நிலவும் அதிருப்தி, ஒதுங்கி நிற்கும் மாவட்ட செயலாளர் களமிறங்கி சமாளிப்பாரா KN Nehru? தமிழகத்தின் கவனத்துக்குரிய தொகுதிகளில் ஒன்றான பெரம்பலூரில் கடந்த முறை திமுக கூட்டணியில் இருந்த IJK Parivendhar களமிறங்கினார். அவர் 6,83,697 வாக்குகள் பெற்று வாகை சூடினார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் சிவபதி 2,80,179 வாக்குகளை மட்டுமே பெற்றார். இப்போது பாரிவேந்தரின் IJK கட்சி பாஜக கூட்டணிக்கு சென்றுவிட்டதால் தற்போது இங்கு திமுகவே களத்தில் இறங்குகிறது. அமைச்சர் KN நேருவின் மகன் அருண் நேரு இங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவில் சந்திரமோகன் நிறுத்தப்பட்டுள்ளார். இவர்களுடன் சிட்டிங் எம்பியான பாரிவேந்தரும் இங்கே பாஜக சார்பில் களத்தை கலக்க தொடங்கிவிட்டார். பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரை குளித்தலை, லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர், பெரம்பலூர் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த தொகுதியில் முத்தரையர் சமூகத்தினரும் பட்டியலின சமூகத்தினரும் சமநிலையில் பலமாக உள்ளனர். அதற்கடுத்த நிலையில் உடையார் சமூகத்தினர் உள்ளனர். இவர்களைப் போல் கள்ளர், ரெட்டியார், பிள்ளைமார், முக்குலத்தோர் என பல்வேறு சமூகத்தினரும் கலந்துள்ளனர். இப்போதைய நிலையில் பாஜக மற்றும் அதிமுக வேட்பாளர்கள் சற்று தெம்பாக காணப்படுகிறார்கள். காரணம், அதிமுக சார்பில் போட்டியிடும் சந்திரமோகன் முத்தரையர் வாக்கு வங்கியை பிரதானமாக நினைத்து செயல்படுகிறார். அதேபோல் பாரிவேந்தர் இங்கே வெற்றி பெற்றவர் என்பதால் தொகுதியின் நீக்கு போக்குகளை அறிந்தவர். மேலும் தொகுதியில் உள்ள திமுகவின் அனைத்து நிர்வாகிகளையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார். எனவே அவர்களில் அதிருப்தியில் இருப்பவர்கள் யார் யார் என்று பட்டியலெடுத்து அவர்களையெல்லாம் வைட்டமின் பா மூலம் தன் பக்கம் வளைக்கும் வியூகத்தில் அவர் இருக்கிறார். அதோடு அவரது உடையார் சமூகத்தினரின் வாக்குகளும் இங்கே ஏறத்தாழ 2.5 லட்சம் வரை உள்ளதால் அவர் தெம்பாகவே காணப்படுகிறார். இதற்கிடையே நாம் தமிழர் கட்சி சார்பாக தேன்மொழி களத்தில் உள்ளார். தற்போது திமுகவின் நிலை குறித்து நாம் விசாரித்த போது திருச்சியிலும் பெரம்பலூரிலும் திமுகவிற்குள் இப்போது உள்குத்து வேலைகள் அதிகமாக நடக்கின்றன. திருச்சி மத்திய மாசேவான வைரமணிக்கும் அருண் நேருவிற்கும் ஏழாம் பொருத்தமாக இருந்து வருகிறது. அண்மையில் அமைச்சரின் தம்பி தேர்தல் செலவிற்கு வைட்டமின் பாவை வைரமணியிடம் கொடுத்துள்ளார். அதை வாங்க மறுத்த வைரமணி, எப்படியும் என்னை மாசே பதவியிலிருந்து எடுக்கப் போகிறீர்கள், அதனால் நான் கட்சியின் அடிமட்ட தொண்டனாகவே இருந்து பணியாற்றுவேன் என்று கூறியதாக தெரிகிறது. இது ஒருபுறம் இருக்க, லால்குடி எம்எல்ஏவோ திருச்சி திமுக அரசியல் குறித்து முதல்வருக்கு ஏற்கனவே கடிதம் எழுதியவர். கட்சியில் எந்த ஒரு முக்கியத்துவமும் தனக்கு கொடுப்பதில்லை என்று அமைச்சர் நேரு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் மீதே பல குற்றச்சாட்டுகளை வைத்தவர். உடையார் சமூகத்தைச் சேர்ந்த இவரும் நேரு தரப்பு மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறார். மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலும் அதிருப்தி காணப்படுகிறது. அதற்கு காரணம், கடந்த மாதம் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதில் பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் குன்னம் ராஜேந்திரன் தனது உடல்நலக்குறைவு காரணமாக தான் வகித்து வரும் பொறுப்பிலிருந்து விடுவித்துக் கொண்டார். எனவே பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளராக வி. ஜெகதீசன் நியமிக்கப்படுகிறார் என்று அறிவித்திருந்தார். ஆனால் இந்த பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் பொறுப்பை தனக்கு வாங்கித்தர வேண்டும் என்று மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் அமைச்சர் நேருவிடம் கோரிக்கை வைத்திருந்தார். அவரை நம்பி காத்திருந்த எம்எல்ஏவுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. தனக்கு இந்த மாவட்ட செயலாளர் பதவி கிடைத்தால் அடுத்த முறை குன்னத்தில் போட்டியிட்டு புறநகர் பகுதியிலேயே தன்னை பலப்படுத்திக் கொள்ள நினைத்தார். ஆனால் ஜெகதீசனுக்கு இந்த மாசே பதவி வழங்கப்பட்டதால் அவரும் அதிருப்தியில் உள்ளாராம். இந்த நிலையில் அமைச்சரின் மகனான அருண் நேருவுடன் நெருக்கமாக இருப்பவர்கள் கட்சிக்காரர்கள் யாரையும் அவர் அருகில் அண்டவிடாமல் பார்த்துக் கொள்கிறார்களாம். எனவே இவர்களிடமிருந்து விடுபட்டு அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் உள்ள கட்சி நிர்வாகிகளுடன் அவர் இணைந்து செயல்பட்டால்தான் வாக்கு வங்கி சிதறாமல் திமுகவிற்கு கிடைக்கும் என்கிறார்கள். தொகுதிக்குள் பல வகையிலும் உள்குத்தும் அதிருப்திகளும் நிலவுவதால் பெரம்பலூரில் இருக்கும் பெரும்பாலான நிர்வாகிகள் தேர்தல் பணியாற்ற முன்வராமல் இருக்கிறார்களாம். திருச்சி நிர்வாகிகள் தான் தற்போது பெரம்பலூரில் டேரா போட்டு அருண் நேருவிற்காக வேலை பார்ப்பதாகவும் கூறப்படுகிறது. அண்ணன் எளிதாக வெற்றி பெற்று விடுவார் என்று சிலர் சொல்லும் பொய்யை நம்பி ஏமாறாமல் களத்தில் இறங்கி ஆங்காங்கே என்ன பிரச்சனை என்பதை ஆராய்ந்து அதை தீர்த்து வைத்தால்தான் அருண் நேரு வெற்றி பெற முடியும் என தெரிகிறது. கட்சியில் எங்கு பிரச்சனை நடந்தாலும் உடனே களத்தில் இறங்கி பஞ்சாயத்து செய்யும் அமைச்சர் நேரு தன்னுடைய மகனுக்காக பெரம்பலூரில் களத்தில் இறங்கி நிலைமையை மேனேஜ் செய்வாரா என்ற கேள்வி உடன்பிறப்புகள் மத்தியிலேயே இருக்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.